Rishaba rasi நண்பர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்கள். இந்த ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல விதமான பாசிட்டிவான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு விஷயம், இரண்டாம் இடத்திற்கு குரு பயிற்சி ஆகிட்டார். ரெண்டாவது விஷயம், லாபஸ்தானத்துக்கு சனி வந்துட்டார். அதாவது சனி கொடுக்க வேண்டிய மரியாதையும் குரு கொடுக்க வேண்டிய பண பலத்தையும் இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயங்க மாட்டார். விரையாதிபதியான செவ்வாய் மூன்றாம் இடத்துல நீச்சமாக இருக்காரு, அது எங்களுக்கு ஏதாவது பாதிப்பை கொடுக்குமா? எங்களுக்கு களத்திரஸ்தானாதிபதி நீச்சமாக இருக்காரு, எங்களுக்கு பாதிப்பை கொடுக்குமான்னு கடந்த சில மாதமாக நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த பாதிப்புகள் பெருசாக இல்லை, ஆனால் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும்தான் இருந்தது. ஆனால் இப்போ அவர் வந்து மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறாரு. அதனால் ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை வருமானா ஒரே ஒரு பிரச்சனை மட்டும் வரும், வேளா வேலைக்கு சாப்பிட முடியாது. அதாவது உங்கள் கண்ணெதிரிலே டேபிள் மேலேயே உங்களுடைய கேம்பஸ்லேயோ உங்கள் ஆஃபீஸ்லேயோ இல்லை உங்கள் வீட்லேயோ டைனிங் டேபிள்லேயோ சாப்பாடு இருக்கும். ஆனால் டைனிங் டேபிளில் உட்காந்து லேப்டாப்பில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க, சாப்பிட முடியாது. அந்த அளவுக்கு பிஸி ஸ்கெடியூல் வரக்கூடிய நேரம். அந்த அளவுக்கு நீங்கள் பொறுப்போடு செயல்படுறதுனால பொறுப்புகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான அனுகூலமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11ஆம் தேதி இரவு 8 மணி வரை. அதன் பிறகு 16ஆம் தேதி மதியம் 1 மணிக்கு மேல் ஆரம்பித்து 17, 18, 19, 20ஆம் தேதி இரவு 9 மணி வரை. அதன் பிறகு 22ஆம் தேதி இரவு 11 மணி முதல் ஆரம்பித்து 23, 26, 27, 28, 29, 30 ஆகிய நாட்கள் உங்களுக்கு தன்னம்பிக்கை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். 23, 24 ராசியிலே சந்திரன் இருப்பார். அதனால் உங்களுக்கு மனோ தைரியம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஜூன் 11ஆம் தேதி இரவு 8 மணி 10 நிமிடம் முதல் ஜூன் 14ஆம் தேதி விடியற்காலை 5 மணி 38 நிமிடம் வரை சந்திராஷ்டம நாட்கள். இந்த நாட்களில் உங்களுக்கு சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால வார்த்தைகளால் தேவையற்ற விஷயங்கள் ஏற்படும். ஆனால் பண பலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருக்கார். அதனால் உங்களுக்கு நிம்மதியான தூக்கம், கொஞ்சம் படாடோபமான வாழ்க்கை செலவுகள் ஏற்படுறது, வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குறதுக்கெல்லாம் இந்த மாதம் நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி பண வரவை குரு பகவான் கொடுத்துட்டே இருக்காரு. அதை தவிர சனி பகவான் உங்களுக்கு செல்வாக்கு, மரியாதை, தனலாபம், திரவிய லாபம், பொருள் லாபம், பதவி லாபம்னு ஏகப்பட்ட விஷயங்களை சனி பகவான் கொடுத்துட்டு இருக்காரு. 11ஆம் இடத்துக்கு சனி வந்துட்டார். இதில் 10ஆம் இடத்துக்கு ராகு போயிருக்காரு. ராகு 10ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறனாலேயே உங்களுக்கு திடீர் தன யோகம், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவி உறவுல அந்யோன்யம் பாராட்டக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய யோகம் ஏற்படும்.
ஐந்தாம் இடத்துக்கு பார்வை இருந்த குரு பகவானின் பார்வை இப்போ 6ஆம் இடத்துக்கு போயிருக்காரு. கடன் பிரச்சனைகளை சமாளிக்கும் ஆற்றல், புதுசாக கடன் வாங்காமல் பழைய கடன் அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுவீங்க. வருமான அதிகரிப்பு, புதிய தொழில் துவங்குவது போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும். அதே சமயம் மாணவ மாணவிகள், இந்த ரிஷபராசியில் பிறந்த மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. கடல் கடந்து போகிறதுக்கும் வாய்ப்புகள் வருது. இதில் புதன் வந்து 5ஆம் வீட்டு அதிபதியான புதன் வந்து இந்த மாதம் உங்கள் ராசியில் இருக்காரு, 2ஆம் இடத்துக்கு போகிறார். பொதுவாக புதன் 2, 4, 6, 8 இந்த ஈவன் நம்பர்ஸ், ஈவன் ராசிகள் இருந்தால் வருமான அதிகரிப்பு ஏற்படும். அதனால் இந்த ஜூன் மாதம் 6ஆம் தேதியிலேருந்தே வருமானம் ஜாஸ்தி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினர், அது 40 வயசு 50 வயசில் கூட இப்போ வேலை தேடுறாங்க. எனக்கு தெரிஞ்ச சில பேர்லாம் 70 வயசில் தேடுறவங்க, மலேசியாவிலேருந்துலாம் நிறைய பேர் கேட்குறாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து பண கஷ்டத்தினால போல் அவங்களுடைய உழைப்பை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க எல்லாத்துக்குமே இப்பொழுது இந்த மாதம் பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். பதவி மட்டும் இல்லைங்க, லாபம் வரும், செல்வாக்கு வரும், கடல் கடந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் தேடி வரக்கூடிய வகையில் இருக்குது. மாத பிற்பகுதியில் ஜூன் 29ஆம் தேதி ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசிக்குள்ளே வராரு. இது உங்களுக்கு மேலும் வலு சேர்க்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. எதிர்பாலினத்தவர்களால் அன்பு பாராட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். திருமண வயதினருக்கு மாத பிற்பகுதியில் திருமண பேச்சுவார்த்தைகள் நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ புதிய குடும்பம் உருவாகும் நேரம் வந்து விட்டது. அதே சமயம் நிலம் சார்ந்த முதலீடுகள், விவசாயம் சார்ந்த முதலீடுகள்லாம் இப்பொழுது வருமானத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. புதிய நிலம் வாங்கிறதுக்கு விவசாயிகளுக்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படும். இத்தனை நாளாக விவசாய நிலத்தில் பிரச்சனையாக இருக்குது, அதில் லீகல் பிரச்சனை இருக்குது, எவனாவது ஒருத்தன் கொட்டாய் போட்டு உக்காந்துருக்கான் அப்படின்னா இன்றைக்கி என்ன பிரச்சனை நடக்கும்னு தெரியாது. ஜூன் மாதம் அவனே கொட்டாயை காலி பண்ணிட்டு போயிடுவான். ஸோ உங்களுக்கு நிம்மதி ஏற்படுகின்ற வாய்ப்புகள். மீடியா தொழில் செய்பவர்கள், பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் வாக்குச்சாதுரியம் ஏற்படும். வார்த்தைகளால் உங்களுக்கு மரியாதை உயர்வை ஏற்படுத்தும். தொழில் ஸ்திரத்தன்மை ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. புதிய தொழில் துவங்குவது, புதிய தொழிலில் வருமானம் அதிகரிப்பது போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே சமயம் குடும்ப தொழில் செய்பவர்கள், அப்பாவுடைய தொழில், தாத்தாவுடைய தொழில், கொள்ளு தாத்தா, அதாவது பரம்பரை பரம்பரையாக தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணுறவங்க அமோகமான பலன்களை அடைவார்கள். கேட்ரிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் நெருப்பு சார்ந்த தொழில், இந்த நெருப்பு ஆசாரி வச்சு பண்ணுவாங்க, நெருப்பு ஊதி ஊதி பண்ணுவாங்க. அந்த நெருப்பு சார்ந்த ஆசாரி தொழில் பண்ணால் கூட அதுவுமே அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மர வேலை செய்பவர்கள், இந்த மர ஃபர்னிச்சர்ஸ்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் பெரிய வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில்துறையினர் வெற்றிகளை குவிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் கடந்த 5 வருஷமா, 8 வருஷமா, 10 வருஷமா தொழிலே இல்லை, நலிஞ்சு போயிடுத்தோம் அப்படின்ட்டு அப்படி உக்காந்துட்டு இருக்கோம் அப்படின்னு புலம்புற வாழ்க்கெல்லாம் இந்த மாதம் அமோகமான வளர்ச்சி ஏற்படும். புதிய ஆர்டர்கள் வரக்கூடிய வகையில் இருக்கு. இந்த ராசியில பிறந்த வயது முதிர்ந்தவர்கள் கூட சொத்து சேர்க்கைக்கான முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் உத்தியோகஸ்தர்கள், இந்த ரிஷப ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்கள், இந்த ரிஷப ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் மற்றும் தனியார் நிறுவனங்களில் வேலை செய்பவர்களுக்கு உத்தியோக ரீதியாக வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு எலவேஷன், ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. புதிய பொறுப்புகள், உங்களை வந்து தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட்டாக கிரியேட் பண்ணி உங்களுக்கு பொறுப்புகள் கொடுப்பாங்க. இல்லாட்டி ஒரு பிரான்ச்சே உங்களுக்காக ஓப்பன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அயல்நாட்டினர், ஃபாரின்ல எம்ப்ளாய்மெண்ட் இருக்கிறவங்க உங்களுக்கு மேலும் பொறுப்புகள் இன்னும் அடுத்த 3 வருஷத்துக்கு நீங்கள் இந்தியா திரும்புறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் இப்போ ஏதாவது வரீங்க அப்படின்னா சீக்கிரமாக உங்கள் சொந்தக்காரங்களை பார்த்துட்டு போங்க. அடுத்த 3 வருஷம் you will be very busy. So இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் அதிகம் தென்படுகின்றது. கஷ்டமே இல்லை. 1 2 நீங்கள் உடனே சில பேர் சொல்லுவாங்க வாழ்க்கை முழுசும் கஷ்டப்படுறோம் அப்படின்ட்டு. எல்லா ராசிகளும் நான் அதான் சொல்கிறான். எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, நாங்கள் கஷ்டம்தான் பட்டுட்டு இருக்கோன்ட்டு. கஷ்டம் எது நல்லது எதுன்னு புரியாமல் அவங்களா சில விஷயங்களை கஷ்டத்தை ஏற்படுத்திக்கிறாங்க. அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும், ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் அம்பாளை வணங்கி வாருங்கள், துர்க்கையை வழிபட்டு வாருங்கள், மகாலட்சுமியை, அதாவது முப்பெருந்தேவியரையும் வணங்க வேண்டும். துர்கா, லட்சுமி, சரஸ்வதி 3 பேர்த்தையும் வணங்குவதன் மூலமாக உங்களுக்கு மனோபலம், வாக்பலம், பணபலம், ஆரோக்கிய பலம் ஏற்பட்டு எதிர்வரும் காலங்களில் வெற்றிகளை தேடி கொணருவதற்கான அந்த வெற்றியை இழுத்து கொண்டு வருவதற்குண்டான யோகத்தை அந்த முப்பெரும் தேவியரும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இந்த பலாபலன்கள், ஜூன் மாத பலாபலன்கள் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ளது. இதை தெளிந்து கொள்வதன் மூலமாகவும் தெரிந்து கொள்வதன் மூலமாகவும் வரக்கூடிய ஜூன் மாதத்தை நீங்கள் ப்ரீ பிளான் பண்ணிக்கலாம். இந்த ப்ரீ பிளான் பண்ணிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு நம்மளுடைய வீடியோஸ் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு சீக்கிரமாக அதை உங்களுக்கு உங்களுடைய தொலைபேசியிலோ, அதாவது கைபேசியில் வந்தடைவதற்கோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு நீங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அந்த இடத்துல பெல் பட்டன் இருக்கும். அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணுங்கள். நீங்கள் பர்சனலைஸ்ட் அல்லாட்டி வேறு ஏதாவது அதில் இந்த மற்ற பாயிண்ட்ஸ், மற்ற ட்ராப் டவுன் இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வராமல் போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்கும். அதே சமயம் உங்களுடைய பலாபலன்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் எங்களுடைய தொலைபேசி எண் கீழே கொடுத்துருக்கோம். அந்த கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள் ஒன்றா டைரக்ட் அப்பாயின்மெண்ட் சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வந்து சந்திப்பதற்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க, டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு. அப்படி இல்லை வாட்ஸ்அப்பில் கேட்கணும், வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கேட்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே வந்து 7200002998 அப்படிங்கிற நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பிறந்த விவரங்கள், எனக்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்கம். உங்களுக்கு சொல்லப்படுகின்ற பலன்கள் எல்லாமே திருக்கணித பஞ்சாங்கம் தான். நம்ம வீட்டில் ஃபாலோ பண்ணுறது வாக்கிய பஞ்சாங்கம். அந்த டிஃப்ரென்ஸ் வரும்பொழுது, கால்குலேஷன் டிஃப்ரென்ஸ் வந்து வரும்பொழுது உங்களுக்கு பலன்கள் சரியாக கொடுக்க முடியாமல் போயிடும். அதுக்காக தான் திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் கணிக்கிறதுக்கு உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு உங்களுடைய கேள்விகளையும் கொடுத்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் எதிர்காலம் வளமாக இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhanin அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.